சரி.
உன் மனைவி 8 முட்டையிடுவான்.
இடட்டும்.
8 முட்டையிட்டானா ஆனா 22 அடை இருந்து அந்த 8 முட்டையிலையும் ஏ நாகராஜா உனக்கு 8 பொம்பளை பிள்ளையா பிறக்கும்.
ஆமராஜா. சரி. ஆமராஜா. என் சாமி? சாமி, இத்தனை வருஷம் கழிச்சு குழந்தை கொடுக்க, அது 8 பொம்பளை பிள்ளையாத்தான் பிறக்கணுமா? கூட கூடி ஒரு ஆம்பளை பிள்ளைக்கு வழி இல்லையா ராஜா?
ஓடபடி எங்க பிறக்கு?
ஒரு 4வது குழந்தை 5வது குழந்தையா? என்னையா என்ன சாமி?
ஏ நாகராஜா, பெண் குழந்தைன்ற சாமானியப்பட்ட குழந்தையில சண்டாளா அகில உலகம் தேசாதி தேசமாக குல தெய்வமாக வணங்கக்கூடிய குழந்தைகளா கொடுப்பேன்.
சரி. அப்படியே அப்படியே ஆகட்டும் சாமி.
விவரம் இல்லாம கேட்டுக்கிட்டு இருக்கியே,
நீங்க கொடுத்த லேசா இருக்கணும் தெரியாம கேட்டேன் சாமி.
இன்னும் எப்படி கேட்கக்கூடாது, சாமி கோவப்பட்டுவாரு.
சரி சரி சரி.
ஆயினால பெண் குழந்தைன்னு சாமானியப்பட்ட குழந்தை கிடையாது.
ஆமையா. இல்லை.
அகில உலகம் தேசாதி தேசமாக குல தெய்வமாக வணங்கக்கூடிய குழந்தைகளை கொடுப்பேன்.
அப்படியே அப்படியே ஆகட்டும் சாமி.
ஒரு உலகத்திலே அவளை கும்பிடுதாக ஆண்ட கொடுத்தவாக்கால மங்கை ஆன நாயகனுக்கு அன்று மலோடு மறந்தார் மாத கர்ப்பமாயி சித்திர மாத்தையில அக்கினி நட்சத்திரத்துல நம்ம இப்ப உள்ள மக்கள் சாமி கும்பிடுதாங்க இல்லையா, இதுதான் முறை.
கிடையாது ராஜா. சரி. ஆமை சாமி. சரி. ஆமையா. சரி. ஆமை சாமி.
அம்மன் கோயில் வந்து பெரும்பாலும் வந்து ஆடியில கும்பிடுவாங்க.
ஆமையா.
இந்த பங்கினி மாத்தையில அக்கினி நட்சத்திரத்துல சாமி கும்பிடுதான் அம்மனுக்கு உயர்ந்தது. ஏன்னா அவ அக்கினி நட்சத்திரத்துல பிறக்கா, அவ அக்கினி நட்சத்திரத்துல சூரிய வெப்பத்துல அவ தான் பிறக்கா.
ஆமராஜா. சரி. ஆமா. சரி.
அம்மன் கோயில் வந்து இதுதான் கும்பிடுறது ஒரு ஐதீகம்.
ஆமா சாமி.
பஞ்சாங்கத்துல சொல்றது அம்மன் கோயில கும்பிடுறது வந்து சித்திரையில கும்பிட சொல்லிருக்காங்க.
சரி.
அக்கினி நட்சத்திரம் ஆரம்பிக்கும் போது கும்பிட சொல்லிருக்காங்க. அது சில பேர் சொல்லுவேன், அக்கினி நட்சத்திரம் இப்போ பிறகு கும்பிடுவோம் அப்படிம்பாங்க.
ஆமையா. வெயிலுக்கு பயந்துகிட்டு.
ஆமா, அக்கினி நட்சத்திரத்துல கும்பிட்டா அம்மனை வழிபாடு பண்ணுது.
சரி.
ஒவ்வொரு தெய்வத்துக்கு ஒவ்வொரு வழிபாடு உண்டுடா.
ஆமராஜா.
குல தெய்வத்தை என்னைக்கு போய் கும்பிடணும்?
உண்டு. என்னைக்கு?
குல தெய்வத்தை சனிக்கிழமை புதன்கிழமை தான் போய் கும்பிடணும்.
அப்படியா?
வெள்ளி செவ்வாய் போகக்கூடாது.
சரி.
அவங்க குலதெய்வம் குடும்ப சூழ்நிலை சரியில்லை, கஷ்டமா இருக்கு அப்படின்னா சனிக்கிழமையும் புதன்கிழமை இந்த குலதெய்வ வழிபாடு பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், பெரிய ஒரு பாக்கியம் கிடைக்கும்.
ஆமா சார். சரி. ஆமா சார். சபாஷ்.
அது எல்லாருக்கும் அந்த பாக்கியம் கிடைக்காது, அந்த பாக்கியம் கிடைக்கும்.
சரி. ஆமையா.
ஆகினால வார்த்தா ஏ நாகராஜா, உன் மனைவி அண்ணன் நாயகனி அன்று மலகுடி மரத்தார் மாத கர்ப்பமாயி சித்திர மாத்தையில அக்கினி நட்சத்திரத்துல 8 முட்டையிடுவா.
சரி. என்ன? ஆமா சாமி. சரி. ஆமா சாமி. இடட்டும்.
8 முட்டையிட்டானா அதுல 22 அடை இருந்து அந்த 8 முட்டையிலையும் உனக்கு 8 பொம்பளை பிள்ளை இருக்கும்.
ஆமராஜ். சரி. ஆமையா. அப்படியே ஆகட்டும் சாமி.
ஆண்ட உடுத்தவா கால மங்கையான நாயகனிக்கு அன்று மறுபடி மறந்தார் மாத கர்ப்பமாயி நம்ம நடுவு குறிச்சி மநகரத்தில எங்க தாயான பாடநாட்சியம்மனுடைய சன்னிதானத்துல 8 முட்டையில 8 பெண் குழந்தை வரக்கு வாருங்க ஐயா.
ஆமா சாமி. ஆமராஜா. சரி. ஆமா சாமி. யார் யாரெல்லாம் பிறக்கா சாமி?
யார் வர காரியமா?
யாரு?
ஏ ஒன்னாவது முட்டையில் அவன் மாறி வேறப்பா. நம்ம நடுவ குறிச்சி நகரத்தில் ஏ ஊருக்கு மேல் ஊர எங்க பாடனாச்சி வாசலில் ஐயா ஒன்னாவது முட்டை அவ மாறி பெறப்பா. ஏ ரெண்டாவது முட்டை அவ காடி பெறக்கா. ஏ மூணாவது முட்டை தாய் முப்புடாரி பிறப்பா. நாலாவது முட்டையில் அவ பாடநாச்சி பிறப்பா. எம பாடுங்கள ஒருவள அவ குலவ ஓட்டுவாரா. எம பாடுங்கள ஒருவள. ஏ நாலாவது முட்டையில் அவ பாடநாச்சி பிறக்கா. அஞ்சாவது முட்டை அவ துக்கை அம்மா பிறக்கா. அவ குலவ ஓட்டு வாராளே. எவ போடுங்கள வருவளா. ஏ ஆறாவது முட்டை அவ அக்னிக்காடி பிறப்பா. ஏழாவது முட்டையில் அவ ஈஸ்வரி அவரப்பா. அவ வடக்கிருந்து வராள். அவ வடபத்திரகாளியம். அவ கிழக்கிருந்து வராள். அவ ஈராத்து காரியம். அவ இருந்துதான வரம் கொடுப்பா. அவ இருக்கங்குடி மாரியம். அவ எந்த தெரு பாதவாரா. அவ ஏழை ஏழை பார்த்துவாரா. அவ வீரப்பல்லா அவரு நடையா. அவ விரிச்சதால முடியா. அவ கோர பள்ளம் படி நடையா. ஏ எந்த ஆய பாடனாய் அவ எந்த தெரு பாதவாரா. அவ ஏழை ஏழை பார்த்துவா. அவ அக்கினி கையில அவ ஆடித்தா வருவாள். அவ தீச்சட்டிய கையில எடுத்து ஏ தெய்வமே பாடனாள். அவ தேடித்தான் வாராள். அவ வேப்பங்கோல கையில தாய விளையாட வாராள். அவ பூமி பிறக்கமின்ன ஏ பெண் பிறந்த பாடனாள். அவ ஆட பிறந்தவ எங்க ஆத்தாளான பாடனாள். ஏ அக்கினியும் வருகை அவ ஆதாரண இருகை அவ தீச்சட்டியும் வருகை. ஏ தெய்வமே பாடனாள். அவ அட்டகாளி 8 பேரும் 8 முட்டையில பிறக்கா. அவ குலவ வாட்டு வாராள். குலவ வாட்டு வாராளு. எம பாடுங்கள ஒரு குலவ.
ஆடி வாரா ஓடுங்கம்மா ஒரு குலவ ஒரு குலவ
ஆடி வாரா அவ வீரப்பல்லா விருத்தடையா தாயாட பாடனாச்சி ஆதாளி ஓடுவாளா சித்தீர மாத்தையில சிறந்த வெள்ளிக்கிழமையில
விரிசடையா பாடகே நாசி பாடே வாரா மாத்தையிலே கிழமையிலே
ஆதாளி ஓட்டுவாரா ஓடுங்கம்மா ஒரு குலவ
பாட்டே வாரா ஒரு குலவ
கிழக்கிருந்து வாராள ஈராத்து காரியம்மா இருந்ததால வரங்கொடுப்பா இருக்கங்குடி மாரியம்மா வடக்கிருந்து வாராள வடபத்திர காளியம்மா ஆதாளி ஓடுவாள என் தாயாட பாடனாச்சி ஏ பாட ராஜே அவ குலவ ஓட்டு வாராளே வாராள
வாராலே மாரியம்மா வரங்கோடுப்பா மாரியம்மா வாராலே காளியம்மா பாடே வாரே பாடகே நாச்சி பாடகே நாச்சி ஆடுவாரா பாடுவாரா பாடே வாரா ஆதாரி பாடுவாரா பாடே வாரா
ஏ வாட ராஜே ஏ வெள்ளி தாவா கிழமையில விளையாடுவா பாடனாச்சி பாடுங்க அம்மா ஒரு குலவே
ஆடு ஆடே ஒரு குலவே
ஏ ஒரு குலவே
ஒரு குலவே
என் தாயான பாடனச்சி
போடுங்கம்மா ஒரு குலவே
ஒரு குலவே
தாயான பாடகனாச்சிக்கு
ஏதாயே நீ எந்த தெரு பாதவார எந்த தெரு பாதவார்
பாதவாரே
அவ ஏழை ஏழை பாத்துவார்
பாட்டு வாரா
அவ வியாப்பங்குல கையிலெடுத்து வியாப்பங்குல கையிலெடுத்து
கையிலெடுத்து
பாடனாச்சி வேண்டியவர்களா வரம்
வரம் கொடுப்பா
அவன் நடுத்தரவு பாதவாரா நடுத்தரவே பாதவா
பாதவாரா
பாடனாச்சி நம்புனவருக்கெல்லாம் வரம்.
வரம் கொடுப்பா.
என் சாம கூட ஆயிட்டதா? நிப்பாட்ட சொன்னாங்க.
போட்டு சொல்லுங்க, இன்னும் ஒரு மணி நேரம் ஆகும்.
ஆ ஆ
நம்மளோடது வந்து கற்பனை தான் கொடை.
ஆ ரைட், பாட்டு பாடி படிச்சிருவோம்.
அதை கொஞ்சம் பாடி ஏற்றிடுங்க. ஆ.
ஆண்டவன் அருளாலையும் இந்த வாரத்தை அதில் கேட்ட உடனே நாகராஜ நாயக்கு இன்னைக்கு சந்தோஷம் தாங்க முடியல.
பெருமானோட கிருபையாலையும் ஆமசாமி ரொம்ப நாள் கழிச்சுல பிறந்தது.
ரொம்ப நாடு கழிச்சுல குழந்தை பிறந்திருக்கு.
ஆமராஜா.
அரும மகளாய காளியில பார்த்தா பாடநாச்சியமலை பார்த்தா மாரியமலை பார்த்தமா இருக்கு.
சரி. ஆமசாமி.
மாரியமலை பார்த்தா முப்படாரி மலை பார்த்தமா இருக்கு.
சரி.
யாரு அக்கா யாரு தங்கச்சி யாருன்னு தெரியல.
வித்தியாசமே தெரியாம இருக்கா.
ஏன்னா ஒரே நாளையில ஒரே கர்ப்பத்துல 8 முட்டையில கோழி குஞ்சு பொரிச்சது மாதிரி பொரிச்சிருக்காங்க.
சரி. ஆமையா. ஆமா சாமி.
ஒண்ணு சொன்னது போல இருக்கு.
சரி.
குழந்தைகளை பார்த்தா அழகோ அழகா அப்பேற்பட்ட அளவுல பண்ணா இருக்கிறாரு.
ஆமா சாமி.
மூவர்கள் முனிவர்கள் வரவழைத்து தேவா ரிஷிகள் எல்லாம் வரவழைத்து இந்த குழந்தை சித்ரகுப்த நாயனார்ட்ட போய் நாகராஜன் கேட்காரு, ஐயா எங்களுக்கு 8 பொம்பளை பிள்ளை இருந்திருக்கு, இந்த குழந்தை என்ன நட்சத்திரத்துல வரக்கா?
சரி. ஆமையா. எப்படி? என்னையா? இருக்கு. ஆமா சாமி.
சுவாதத்துக்கு அதிபதி யாரு?
சித்திரகுப்தன் தான்.
சித்திரகுப்த நாயனார் தானே சாதகத்துக்கு அதிபதி. இப்ப எல்லாரும் ஜாதகத்தை பிறகு வியாபாரம் ஆக்கிட்டாங்க.
ஆமா சாமி. ஆமா சாமி.
ஆமா, சாதத்துக்கு 500 ரூபா 600 ரூபா அதெல்லாம் பெரிய தப்பு.
ஆமையா. சரி.
அகத்தியர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, குரு தட்சணை தான் சொல்லியிருக்காரு.
எப்படி?
நீங்க கொடுக்கறதான் நாங்க வாங்கணும், அதுதான் முறை.
ஆமா சாமி. சரி. ஆமையா.
இப்ப அப்படி கிடையாது, 500 ரூபா நேராவது எனக்கு
1000 ரூபாய் வாங்கிட்டு இருக்காங்க. 1000 வாங்கிட்டாலும் ஒழுங்கா சொல்லுதாங்களா? 4 வார்த்தை தான் சொல்லுதாங்க. வந்திருக்கிற ஆட்களை முடுக்குதாங்க. போற என்ன நான் உட்கார்ந்து உட்கார்ந்து உனக்கு ஜோசியம் சொல்லிக்கிட்டு, நான் உனக்கு ஜோசியம் சொல்லிக்கிட்டு இருந்த வில்லு.
எனக்கு வில்லுப்பாட்டு பாட போனோம். அதாவதையா, நம்ம கோயில் பெட்டி பக்கத்துல ஒரு சோதிடர் இருந்தாரு.
சரி.
அவர் வந்து கடவுளுக்கு சமம். அவர் வந்து சம்பாதிக்கிறதுக்காக ஜாதகம் பார்க்கல.
ஆமா சார். இல்ல.
அவர் சொல்லிட்டாருன்னா கடவுளும் சரி, அவர் கடவுளுக்கு அண்ணனா தான் இருப்பாரு. அவர் சொன்னா சொன்னதா.
ஆமா சார். சரி.
அதான் அவர் சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும் போது சாப்பாட்டை கண்டு கிடந்திருக்கு.
சரி. இருந்திருக்கு.
அவர் மகளை சொன்னாரே, பிள்ளை உன் கையில குஷ்ட நோய் வத்த அரிச்சு படக்கூடாதாராம்.
ஆமா சார்.
மறுநாள் காலையில குஷ்ட நோய் வத்துச்சான்.
ஆமா ராசா.
இன்னும் ஒரு ஆளு தினம் அவரை முதுகுல தேய்ச்சிட்டு குளிக்க வச்சுதான் ஆத்துக்குள்ள கூட்டிட்டு வருவாங்க.
சரி.
தினம் குளிக்க வைப்பாரு.
ஆமையா.
ஒரு நாள் அந்த பையனுக்கு கூப்பிட்டு முதுகு தேய்க்கணும் வாடா அப்படின்ட்டாராம்.
சரி.
அவன் சொன்ன, சாமி எனக்கு நிறைய வேலை இருக்கு சாமினாராம். ஏ அட கோட்டி பேல இன்னும் ஒரு 4 நாளைக்கு தடை ஏற்பட வாடா அப்படின்னாராம்.
ஆமையா. சரி.
ஆனால் அவர் சோதிடத்துல பெரிய ஒரு மன்னர்.
ஆமா சார்.
அவருக்கு அப்புறம் ஜாதகம் பார்க்கறதுக்கு உலகத்துல யாருமே கிடையாது.
ஆள் கிடையாது.
ஆகினால வார்த்தா சித்திரபுத்திரனார் சொல்லார் பாருங்க, ஏ நாகராஜா உங்களுக்கு 8 பொம்பளை பிள்ளை பிறந்திருக்கு.
சரி. எப்படி? என்ன பண்ணா இருக்கு?
என்ன நட்சத்திரத்துல வர காரியமா?
என்ன?
கேட்ட நட்சத்திரத்துல பிறக்கா.
கொஞ்சம் சேட்டை பண்ணத்தான் செய்வான்.
இல்லடா, ஆம்பளை பிள்ளை கேட்டத்துல பிறந்துட்டாம்னா அவன் 20 27 வயசுக்குள்ள தாய் தாப்புன்னு தேனம் ஆகிட்டு தெருவில் வர வேண்டியதான்.
சரி. ரோட்டு கூடி அலைய விட்டுருவான்.
ஆனா பொம்பளை பிள்ளை கேட்டத்துல பிறந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், அவன் இல்லாத வீட்டு பிள்ளை தான் பணக்காரியா இருப்பான்.
சரி. செல்வத்தை சேர்த்துருவான்.
கேட்ட நட்சத்திர பெண்கள் பிறக்கலாம், கேட்ட நட்சத்திர பெண்கள் பூக்கலாம்.
ஆமை சாமி. சபாஷ்.
ஆமா, அது தாயான ஈஸ்வரியா கேட்ட நட்சத்திரத்துல பிறந்திருக்கா.
ஆமையா. ஆமா சாமி.
உலகத்தை பேட்டை கட்டி ஆண்டாள் ஆளுவாளோ, ஒரு உலகத்தவ ஆளுதா.
ஆமையா. ஈரேழு 14 லோகத்தை ஆண்டு வராங்க.
7 14 தாண்டுவாரா.
ஆமா சாமி.
சித்திரபுத்திரினார் சொல்லிட்டார் பாருங்க, ஐயா நாகராஜா கேட்ட நட்சத்திரம் பொம்பளை பிள்ளை பிறந்திருக்கு.
எப்படி? சரி.
நான் என்ன ஒண்ணு சொல்லுங்க கேளுங்க, அர்த்தப்பட மாட்டீல, எதையும் யோசிக்க கூடாது.
என்ன? கிடையாது கிடையாது கிடையாது.
உங்க 8 பொம்பளை பிள்ளைக்குமே மானமான நடக்காது,
என்னையா? நடக்காதே.
மன்னரோட வாழ மாட்டா, கல்யாணம் நடக்காது, நடக்காது, அவ கணவரோட வாழ மாட்டா, வாழ மாட்டா,
மாட்டா வாழ மாட்டார். அதே நடக்காதே. அதே நடக்காதே. அதே கல்யாணமே நடக்காதே நடக்காதே.
நடக்காது.
அவ கணவரோட வாழ மாட்டா வாழ மாட்டா.
உங்க 8 பொம்பளை பிள்ளைக்கும் கல்யாணம் நடக்காது, கணவரோட வாழ மாட்டான், மானமா நடக்காது, மன்னவரோட.
சரி. ஆமராஜா மன்னவரோட வாழ மாட்டான்
அப்பவுமே சோதனை சொல்லிட்டு அன்னைக்கு மாரியம்மா காளியம்மா கல்யாணம் வரலாறு உண்டா?
கிடையாது சாமி.
மீனாட்சி காமாட்சி தான் கல்யாணம்.
உண்டு.
மாரியம்மன் காளியம்மா வடாதி மலைக்கு கல்யாணம் இருக்காடா? அப்பவுமே சோதனை சொல்றாரு, உங்க அருமை மகளை 8 குழந்தைக்கும் கல்யாணம் நடக்காது, கணவரோட வாழ மாட்டா, மானம நடக்காது.
கிடையாது சார். சபாஷ். சரி. ஆமா சாமி. மன்னவரோட வாழ மாட்டான்.
இதுதான் உண்மை, இதுதான் என் சோதிடம்.
ஆமையா. சரி.
பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்கு.
அப்ப ஐநூத்தோட
போகும்போது கொடுக்கு. இன்னும் கொடுக்கல என்ன சம்பளம்.
ஆகினால வார்த்தா ஆகினால அதனால இன்னைக்கு மாரியம்மா காளியம்மாளுக்கு கல்யாண வரலாறே கிடையாது.
சரி. ஆமையா. இல்லை.
ஆகினா அப்பவுமே சோதனை சொல்லிட்டாரு, கல்யாணம் நடக்காது, கணவரோட வாழ மாட்டா, மானவன் நடக்காது.
ஆமா சாமி. ஆமராஜா. மன்னவரோட வாழ மாட்டான்.
ஆனா நான் ஒண்ணு சொல்றேன் கேளுங்க ஐயா, நாடு ஊராளு வாழ நகரத்தில வெற்றொருவா தேதாதி தேதமெல்லாம் தேதமெல்லாம் உங்க பெண்ணு வேற வழங்கும் அப்பா விளங்கும் அப்பா
என்ன? ஆனே வாழே தேடுவார் தேசமெல்லாம் அரே தேசமெல்லாம் தேசாதி தேசமெல்லாம் தேசமெல்லாம்
தேதமெல்லாம்.
சிறப்புடனே ஆளுவாரே ஆனே பாரே
அவ கோட்டையத்தான் கெட்டுவாளா, கொடிமரத்தில் இருப்பாளா, ஆலயங்கள் கட்டுவாளா, கெட்டே வாளா, அவ அதிகாரமா ஆட்சி உரிப்பாட்டே அப்படிவா
கேட்டே பாரா இருப்பாரா கேட்டே பாரா அரே கேட்டே பாரா ஆலயத்தை கெட்டு வாரா கேட்டே பாரா அழகுடனே அழுவாரா ஆனே பாரா.
கெட்டே வாளா. உங்க 8 பொம்பளை பிள்ளையும் கோட்டை கட்டி பழப்பா, கோபுரத்துல இருப்பா, ஆலயம் கட்டுவா, அத்தனை செல்வத்தோடு வாழ்வான், சவல பேரோட வாழ்வா.
என்னையா? ஆமா சார். சரி. ஆமராஜா. சபாஷ். சரி.
எங்கட பார்த்தாலும் மாரியம்மா காளியம்மா உப்புடாரி காந்தாரி வடகாசியம்மா அவ வேற தானே விளையிக்கிட்டு இருக்கடா.
ஆமா சார். ஆமராஜா.
அப்பயுமே சொன்ன உடனே குழந்தைகளை பார்த்த உடனே, என் தம்பி எந்த ஒரு தாய் தாப்பனுக்கும் ஒரு பொம்பளை பிள்ளைன்னா ஒண்ணுமில்ல, 8 பொம்பளை பிள்ளை பெற்று அந்த பிள்ளை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்.
சரி. ஆமையா. என்ன? சரி. ஆமா சார்.
மனுஷனுடைய வாழ்க்கை என்னடா ஆகும்?
என்ன செய்ய?
தாய் தாப்பன வருத்தப்பட்டார்களா?
கிடையாது.
ஆகினால் அந்த குழந்தைக்கு என்ன பேர் வைக்கணும் தெரியுமா?
எப்படி?
கண்டபடியெல்லாம் பேரை வச்சிடக்கூடாது.
ஆமா சாமி.
என்ன நல்ல பேரை வைக்கணும்.
நல்ல பேரை வைக்கணும். சரி.
அந்த காலத்துல பேர் வச்சு நம்ம ஆளுகளை எப்படி பேர் வைப்பாங்க?
எப்படி?
ரெண்டே பேர் தான் வைப்பாங்க.
அந்த காலத்துல.
போன குலதெய்வம் பேர் வைப்பாங்க, இல்ல மாமா மாமிய பேர் வைப்பாங்க அந்த காலத்துல.
சரி. அந்த காலம்.
இப்ப யாரு மாமா மாமிய வேற வைக்க?
சரி.
புள்ள மருமக்க மாரு.
கிடையாது சார்.
இப்ப மருமக்க மாரு தான் மாமா மாமியில பார்த்தா தான் மிளகத்துல அடிச்சு அப்படி மாதிரி இருக்குமே.
பேரை எங்கிட்டு கூடி பேரை கொண்டு போய் வைக்க போறா.
அப்படியா மாமியா மாரு வேற பிள்ளைக்கு வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த பிள்ளை ரேசா அழுதா போதும்.
சரி. ஆமா சார்.
இப்ப மருமக்க மாதிரி சொல்லுவா, என்னென்ன கலெக்டர் போய் உண்டாட்டி வேற பிள்ளைக்கு வச்சனோ.
எப்படி? குடும்பம் நல்லா கிளு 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 கிளுன்னு பொங்கிருச்சு. சண்டை வேற வச்சு நான் வேண்டான்னு தான் சொன்னேன்.
என் வீட்டுக்காரன் கேட்டான், எங்க அம்மா என்ன அப்படி வளர்த்தான், எங்க அம்மா வரத்தான் வைக்கணும்னா குடும்பம் நாளா போச்சு.
சரி. வச்சு என்னாச்சு? உன் பேச்ச கேட்டு என்னைக்கு தான் உருப்பிட்டு இருக்கு, இன்னைக்கு உருப்பட சண்டாயி புதுசா நடக்க என்னைக்கு தான் சொன்னதை கேட்டிருக்க.
ஆயிடால வார்த்தா எங்க அருமவாளா 8 குழந்தைக்கும் தேவர்களும் மூவர்களும் தேவாரிகள் அவரவழைத்து பேர சூற்றார் வருங்க.
சரி. ஆமா சாமி. சரி. எப்படி
ஐயா மாரிய மகாளே ஆமா சந்தன மாரி
மாறி
தாயான பாடனாய்
பாடநாச்சி
அவள தரையதில
நடக்க விட்டார்
அழகே தண்டக்காளி
நோகும்
எம்மகள பாடனாய்
பாடநாச்சி
அவள பூமியில
நடக்க விட்டார்
அழகே பொற்பாதம்
நோகும்
ஏ தங்கத்துக்கு தங்கம்மா
தங்கமாக
அந்த தலைமகால வளர்த்துவார். எங்க அருமமாக காளிய எங்க அருமமாக பாடனாச்ச அவள அழகுடான வளர்த்துவாரா.
அட்டகாளி என்று பேரு, அட்டகாளி என்று பேரு, அவளோ அழகுடனே வளர்த்து
அரும மகளாகிய காளியில் வாடனாச்சியமால தரையதிலே நடக்க விட்டா தண்டக்கால் நோக்கிடுமோ?
ஆமசாமி. பூமியிலே நடக்கவிட்டால் பொறுப்பாதமோ நோக்கிடுமோ?
மகாரதிலே தொட்டில் கட்டி மடியிலே நடவரத்தே
தோளதிலே தொட்டில் கட்டி தொடையிலே நட நடத்தி.
நாலு வருமேனி முழரு அன்னமா வளர்த்துவார் அல்லவா?
ஆமசாமி.
குழந்தைகளை பார்த்தா தங்கத்தை உருக்கி தரையதில சாய்ச்சது போல, வெள்ளிய உருக்கி இளையதில விட்டது போல, அம்மி கருத்தர்கள் அஞ்சாறு தமல்களாம் எங்க அருமவ பாடனாச்சி அருமவகா பாடல்
ஆமசாமி. அப்படி ஆமராஜா. சரி. பாடகனாச்சி.
5 விரலாலும் அவரக்கா செய்யலில, 10 விரலும் பயத்தங்கா செய்யலில, ஆளல செய்யலில அடிவேறு இருக்கு.
ஆமராஜா. பைத்தங்கா செயலில. ஆமசாமி. இருக்கு.
தங்கத்தை உருக்கி தரையதில சாய்ச்சது போலையும், வெள்ளியே உருக்கி இளையதில விட்டது போலையும், மின்னளவும் பின்னளவும் 3000 தேமல அழகுகளா கட்டிலைக்கால் கடந்தது போல் கடையாணிகால் வரிச அரும மகளாய காளிகளை பார்த்தா அப்பேற்பட்ட அழகுல பெண்ணா இருக்க.
அப்படி. ஆமராஜா. ஆமசாமி. அப்படி. சரி. ஆமசாமி. சரி. இருக்கு.
ஐயா ஒரு வயதா இரு வயதா குற்றம் 3 வயதாச்சு,
இருவயதான் வயதாச்சு
4 நல்லா வயதாச்சு, நடந்தோடும் பருவமாச்சு,
வயதாச்சு பருவ மாற்றி
4 தரு சுத்துவா அவன் நடவண்டி ஓட்டுவான்.
ஓட்டுவாளோ
ஐயா 5 வயதாச்சு எங்க அருமமாக பாடனாச்சு
ஆச்சி ஆச்சி
5 வயதாச்சு எங்க அரும மகவாடனாட்டியே
அஞ்சு நல்ல வயதுமாச்சி வயதுமாச்சி அருமமாக பாடகனாச்சி பாடகனாச்சிக்கு.
வயதோ 5 வயதாயிட்டது.
ஆமா சாமி.
அரும மகளாய பாடநாட்டியமால பள்ளிக்கூடத்திலே சேர்க்க வேண்டும்.
சரி.
8 பேரவும் ஏன் தம்பி பிள்ளைகளை பெற்றலாம் வளர்த்தலாம், அந்த பிள்ளைக்கு அறிவை கொடுக்கணும்னு யாரால முடியும்?
ஆமராசா. சரி. ஏனையா? ஆமையா. ஆசிரியர்களால் தான் முடியும்.
பிள்ளை வாத்தியாரால தான் முடியும்.
ஆமா சார்.
படிக்காத பிள்ளை அந்த பிள்ளை நல்லா இராது.
சரி. ஆமையா.
படிப்பு தான் உலகம்.
சபாஸ்.
5 வயதான உடனே வாத்தியார வரவழைச்சு பிள்ளைக்கு சாப்பாடு கொடுக்கலாம், ட்ரெஸ்ஸை கொடுக்கலாம், செலவு பணம் கொடுக்கலாம்.
சரி. ஆமா சார். கொடுக்கலாம்.
அந்த பிள்ளைக்கு அறிவை கொடுக்கணும்னா வாத்தியாரால முடியும்.
ஆமையா. வாத்தியார்கள். ஆமா சார்.
குறைஞ்சது கிடையாது. ஒரு 10 வரைக்கும் நாள் படிக்கணும் இல்லையா?
சரி. ஆமா சார். அப்பதானே எதுனாலும் தெரியும்.
இல்லாட்டி எங்களை மாதிரி எம்ஏ எம்எட்.
என்னத்த படிச்சிருந்தா தெரியும்ல.
ஆமா, அது படிப்பு தான் உலகம்.
சரி. ஆமா
தம்பி என்னதான் பணம் இருந்தாலும் நம்ம காலம் ஆடு மாடு வச்ச காலம், நம்ம அப்பா அம்மா சொத்தை சேர்த்தாங்க, பணத்தை சேர்த்தாங்க.
ஆ. சரி.
இப்ப பணத்துக்கு மதிப்பு கிடையாது, சொத்துக்கு மதிப்பு கிடையாது.
இல்லை.
உங்க பையன் என்ன படிச்சிருக்கான், உங்க பொண்ணு என்ன படிச்சிருக்கு, படிப்பு தான் வச்சுக்கோங்களேன்.
ஆமராஜ. அப்படி. சபாஷ்.
படிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், கோடி கோடியை சேர்த்து அந்த பிள்ளை எப்படி செலவழிப்பான், ஆகிய வாழ்க்கை எப்படி போவோம்?
சரி. தெரியாது. ஆமராஜா.
கீழே தள்ளி விட்டதுக்கு அர்த்தம்.
ஆமா சாமி.
ஆகினால வார்த்தா அருமமானாய காளியர்களே, நம்ம அருமை பெருமையோடு வளர்க்க வேண்டிட்டு வாத்தியார வரவழைத்து
சரி. அப்படி. ஆமா சாமி. சரி.
நம்ம கரும்பு மாட்ட பாடல்
ராமாயணம் படிக்கவா? ராமாயணம் படிக்கவான்னு கேட்டேன்.
கரும்பு மாட்டை.
கொஞ்சம் வேட்டை போற நேரத்தில் படும் சரியா? ஆகினால வார்த்தா எங்க அரும வாழாய காளியர்களே,
ஆமா சாமி. அப்படி.
தர்ம தர்மையோட வளர்க்க வேண்டும் சொல்லி அவள அழகுடன் அவள துவாரம் அந்த வளர்த்து வரும் நாளையே ஐயாவாறு வயதாச்சு அவ அறிவிகத்ததான் படி அவ ஏழே வயதாச்சு அவ இல்லாமதான் படி ஆனா 8 வயதாச்சு எங்க அருமமாக பாடனார் அவ எல்லாமே தான் படி ஐயா 9 வயதாச்சு அவ ஐயர் வாழ வருவாள்.
ஆமராஜா. இல்லை.
ஆனா யானை ஏற்ற குதிரையார் ஐயா அழகிட அந்த சிலம்பு பாடு அவ கோடு வெட்டு கோடுவாய் அவ குரலி வித்ததான் பாடி அவ படிக்காத பாடமில்லை எங்க அருமமாக பாடராஜ் அவ தெரியாத துள்ளமில் ஐயா ஆயகல அத்தனையோ ஆயகல அத்தனையோ எங்க பாடராட்சி படிக்காரே
அத்தனையோ அத்தனையோ அழகுடனே தான் படித்தால் தான் படித்தால்
யாத்தே அடையோ அரும மகனாய வடராட்சியம்மா யானையேற்றம் குதிரையேற்றம் சிலம்பு தொழில் கூடு விட்டு கூடு பாய்தல் குரலி வித்த தாம் படித்தான்.
ஆமா சாமி. சரி. ஆமராசா. அப்படி தெரியாத தொழில் கிடையாது.
படிக்காத பாடம் கிடையாது, ஆயகள 64 வாரம் படித்து முடித்தால் மின்கரணம் பெண்கரணம் மின் வித்தை பெண் வித்தை சகல வித்தைகளும் படித்தான்.
சபாஷ். ஆமையா. சரி. அடடடா.
பார்த்தா 8 குழந்தைகளும் பார்த்தா ஆளை ஓங்கி நிக்கா.
ஆமா சாமி. ஆமராசா.
ஆகினால 10 வயதானவுடனே
சரி. ஆமா சாமி.
பல தொழிலும் தான் படித்தான்.
சரி.
பல தொழிலும் படித்து முடித்தான்.
ஆமையா.
ஆள் பருவத்துக்கு ஆளானா காளிகளை பார்த்தா கல்யாண பருவத்துல இருக்கார்கள்.
இருக்கா. சரி. ஆமா சாமி.
10-12 வயதுனால கல்யாணம் பண்ணுதானே அந்த காலத்துல.
சரி. அந்த காலத்துல. சரி.
ஆகினால வார்த்தா கற்பமில்ல படிக்கவா?
ஆமா சாமி.
அங்கே ஈடு முனகது கருப்பசாமி தங்க கலசமின்னுது.
அடே அங்கே ஈடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் என்னது.
ஏய் மலையா மலையாளமா மரங்க உண்டு பண்ணி சலையாவே எந்த கால தெய்வமான கற்பனுக்கு பாடுங்க ஒரு கொல என் பாடுங்க மாத்தேரு கொலவே.
அடே அங்கே ஈடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் என்னது.
கொஞ்சம் கருப்பன் கதையை படிங்க. கொஞ்சம் கருப்பன் கதையை படிங்க. கருப்பன் கதை
அதான் ராமாயணம் வேட்டாட்டாரு.
இல்லை இல்லை, கருப்பன் கதை நம்மளுக்கு அம்மன் இதாக தான் கருப்பனுக்கு தான் நிற்கிது. அதனால கருப்பன் கதையை படித்து அந்த மணி 12 மணிக்கு பூஜை.
சரி. ஆ.